நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவையான இட்லியில் முட்டையை சேர்த்து ஒரு மசாலா வறுவல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? சின்ன வெங்காயம், அப்புறம் இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைத்தது, கருவேப்பிலை, காய்ந்த சிவப்பு மிளகாய், கடுகு, அப்புறம் சமையல் எண்ணெய், சிக்கன் மசாலா, தேவையான அளவு இட்லி, அப்புறம் உப்பு, அப்புறம் ஒரு பொரித்த முட்டை. நான் ஒன்று தான் எடுத்திருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விடணும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, கடுகு பொரிந்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் இந்த வெங்காயத்தை சேர்க்கணும். ஏன்னா கடுகு பொரியாமல் இருந்தால் கசப்பாக இருக்கும், அது சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்காது. அப்புறம் இந்த காந்த மிளகாய் வத்தல் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மசாலா பொடியும் சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க, கருகாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பொரித்து வச்ச முட்டை அதையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. இப்போது அந்த இட்லியை நல்லா சின்ன சின்னதாக பிச்சு அதையும் இது உள்ளே போட்டு நல்லா வதக்குங்க. உப்பையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட்டு போல் வறுத்துருங்க. அந்த மசாலா அந்த உப்பு நல்லா அந்த இட்லியோடு நல்லா சேர்க்கணும், அதுக்கு நல்லா வறுக்கணும். இப்போது நீங்கள் சாப்பிட இந்த இட்லி முட்டை மசாலா தயாராகிருச்சு. நீங்கள் இதை அப்படியே சாப்பிடலாம், அல்லது சிக்கன் குழம்பு அல்லது மட்டன் குழம்பு அல்லது சால்னா, இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி சாப்பிடலாம். நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு இது நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு உங்களோட கருத்துக்களையும் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு இந்த இட்லினாலே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அது ஏன் பிடிக்காது அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். அதே போல் ரொம்ப பிடிக்கும் இந்த இட்லி அப்படிங்கிறவங்களும் எனக்கு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த பிரியாணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை யார் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாங்க இப்படிலாம் நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் இது யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சரியாக தெரியல. இந்தியாவில் முகலாயர் பேரரசு நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பிரியாணி அவங்க தான் அவங்களோட உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? நன்றி நண்பர்களே.